சுதந்திரம், சுதந்திர காற்று சுவாசிக்கிறோம், சுதந்திர பேச்சு பேசுகிறோம், சுதந்திரமாக இருக்கிறோம். வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஆகஸ்ட் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எழுபத்தி எட்டாவது வருஷம் INDEPENDENCE DAY வந்து நம்ம இப்போ செலிப்ரேட் பண்ணுறோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. சுதந்திர தினம் நம் சேனல் சார்பாக வாழ்த்துக்கள். இந்த சுதந்திரத்துக்காக பாடுபட்ட எவ்வளோ தியாகிகளுக்கு இந்த நேரத்தில் வந்து நம்ம வீர அஞ்சலி செலுத்துவோம். இந்த நேரத்தில் அவங்கள வணங்குகிறோம். CHENNAI INDIAN சேனல்ல நான் தினமும் என்ன நாள்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கேன். ஆக்சுவல் ஃபேக்ட்ஸ், என்டர்டைன்மெண்ட் நியூஸ், நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து ரீல்ஸாகவும் ஷார்ட்ஸாகவும் கொடுத்துட்டு இருக்கேன். நிறைய சுதந்திர போராட்ட தியாகிகள், வீரர்களோட பிறந்த நாள் அவங்களோட பத்தி நிறைய நான் பேசியிருக்கேன். ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் பத்தி நிறைய பேசியிருக்கேன். நேற்று ஆகஸ்ட் ஃபோர்டீன்த் அன்னைக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். Partition Horrors Remembrance Day August fourteenth அன்னைக்கு நேற்று அதை பத்தி பேசியிருந்தேன். இந்தியா சுதந்திரத்துக்கு முன்னாடி பாகிஸ்தான் சுதந்திரம் பெறும்போது இந்தியாவுக்கு நிறைய மக்கள் வந்து அங்கிருந்து பாகிஸ்தான் பகுதியிலேருந்து வந்தாங்க. அதுல நிறைய பேர் இறந்து போயிட்டாங்க. அவங்களுக்கு வீர அஞ்சலி வந்து நேற்று நினைவேந்தல் நம்ம பேசியிருந்தோம் வீடியோல. இன்னைக்கு இந்திய சுதந்திரத்துக்காக பாடுபட்ட தியாகிகள், ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் எல்லாருக்குமே வந்து நம்ம தலை வணங்குகிறோம். நிறைய ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸை பத்தி பேசிட்டே இருக்கேங்க. நானும் நிறைய வந்து உங்களுக்காக வீடியோஸ் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக நிறைய பேரோட பற்றி நான் ஹிஸ்ட்ரிஸ் படிச்சுட்டே இருக்கேன். நிறைய லீடர்ஸை பற்றி நான் படிச்சுட்டே இருக்கேன். அதை வந்து உங்களுக்கு ஒரு ஒரு வீடியோ போட்டுட்ருக்கேன். மகாத்மா காந்தி, நேரு, சுபாஷ் சந்திர போஸ், அம்பேத்கர், பல தலைவர்களை பற்றி நான் பேசிகிட்டு இருக்கேன். ரொம்ப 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 எனக்கு வந்து இப்போ மகாத்மா காந்தி எனக்கு வந்து ரொம்ப பிடிக்குது அப்படின்னு சொல்லலாங்க. மகாத்மா காந்தியை நான் ரொம்ப நேசிக்கிறேன். ஏன்னா அவருடைய சுதந்திர போராட்டத்தில் கணக்கில்லாத பல போராட்டங்கள் பண்ணியிருக்காருங்க. சுதந்திரத்துக்காக மட்டும் இல்லை, பெண்கள் விடுதலைக்காக, ஏழைகள் படிப்புக்காக, நிறைய பல மாற்றங்களை கொண்டு வரதுக்காக மகாத்மா காந்தி அவர்கள் வந்து போராடி இருக்காங்க. தன்னுடைய காலம் ஃபுல்லா இந்திய சுதந்திரத்துக்காகவும் இந்திய முன்னேற்றத்துக்காகவும் பாடுபட்டிருக்காரு மகாத்மா காந்தி. நேரத்துல நான் நினைச்சுக்கிறேன். ஜனவரி ஃபர்ஸ்ட்ல இருந்து என்ன தினம் சொல்லி தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. அனைவருக்கும் சுதந்திர தின வாழ்த்துக்கள். Happy Independence Day.